ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது இன்றைக்கி நம்ம குடும்ப கிச்சனில் ரெண்டு வெரைட்டியில் ஊறுகாய் போட போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகாயில் ஒன்று ஒன்று வந்து நார்த்தங்காயில். நார்த்தங்காய்னா இதுதான், ஒரு சில பேருக்கு தெரியலன்னு சொல்லுவீங்க, இதான் நார்த்தங்காய். இப்போ நம்ம இதை வந்து காய வச்சு ரொம்ப நாளாக ஊ க ரொம்ப உப்பு போட்டு நல்லா பதப்படுத்தி வச்சுருக்குறோம். இது ஒரு வருஷம் ஆனாலும் கெடவே கெடாது. நம்மளுக்கு உப்புல அவ்வளோ அந்த அளவுக்கு உப்புல நல்லா பதப்படுத்தி வச்சுருக்குறோம் அந்த ஊறுகாய். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயில் நம்ம இந்த மசாலாங்கெல்லாம் போட்டு ஒரு வெரைட்டியில் நான் இப்போ ஊறுகாய் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெந்தயம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருக்குறேன். கடுகு, இது வந்து பெரிய கடுகு எடுத்துருக்குறேன். இது வந்து பெரிய பெரிய கடுகு. இதில் இந்த கடுகு எடுத்துக்கலாம், இல்லைன்னா சின்ன கடுகும் சேர்த்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு மஞ்சள் கலரில் கடுகு இருக்கும், அதை கூட சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த கடுகு எடுத்துருக்குறேன். இது ஒரு மூணு டீஸ்பூன் இது எடுத்துருக்குறேன். பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூனு ஜீரா எடுத்துருக்குறேன். ஜீரகம், இது பேர் ஜீரகம். இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் கடுகுன்னு சொல்லுவாங்க. இது மஞ்சள் கடுகு ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்குறேன். இது வந்து எதுக்குன்னா இந்த மிளகாய்க்கு கொஞ்சம் புளிப்பு தன்மைக்காக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக மஞ்சள் கடுகு எடுத்துருக்குறேன். பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் கொஞ்சம் எடுத்துருக்குறேன். கருஞ்சீரகம் வேணுன்றவங்க போட்டுங்க, வேணான்றவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இது கருஞ்சீரகம் போட்டால் நல்லாயிருக்கும், அதனால் நான் கருஞ்சீரகம் போட்டிருக்கேன். யாராவது கன்சீவாக இருக்கிறவங்க இருக்கிறீங்களா, இல்லை கன்சீவாக போகிறீங்களா, அவங்களாம் இதை அவாய்ட் பண்ணிக்க ரொம்ப நல்லது. ஆனால் குழந்தைங்க, சின்ன குழந்தைங்களா இருக்கிறவங்களாம் இது சாப்பிட்லாம். உங்களுக்கு கருஞ்சீரகம் நீங்கள் போட்டுக்கலாம், வேணான்னா உங்களுடைய விருப்பம். நம்மளுக்கு கலருக்கு தேவை காஷ்மீர் சில்லி எடுத்துருக்குறோம். இது இந்த இதுக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் போடுறோம், அதனால் இதுக்கு நம்ம காஷ்மீர் சில்லி எடுத்துருக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம், இது சோம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, பெருஞ்சீரகம். இது இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் இது எடுத்துருக்குறேன். வெந்தயம் நம்மளுக்கு கம்மியான குவான்டிட்டி தான் போடணும், நிறையா போடக்கூடாது, ஏன்னா கசப்பு ஏறிடும் இல்லையா. அதனால் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயம் கொஞ்சம், மஞ்சத்தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இது பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெய், என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, காலியாகிடுச்சு, அதனால் நான் கடுகு எண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ரொம்ப ஊறுகாய்க்கு சூப்பராக இருக்கும் கடுகு எண்ணெய். இதை நல்லா காய வச்சுட்டு நம்ம எப்படி நல்லெண்ணெயை நம்ம நல்லா காய வைக்கிறோமோ அந்த மாதிரி நல்லா காய வச்சு போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும், ஊறுகாய் கெடவே கெடாது, நல்லாயிருக்கும். இது இது கடுகு எண்ணெய் நம்மளுக்கு தேவையான அளவு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம போய் நம்ம கை ஒருக்கிற சூட்டு அளவுக்கு இது எல்லாத்தையும் சும்மா போய் வருவில் வறுத்து எடுத்துகிட்டு வரணும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை மிளகாய் எப்படி கட் பண்ணிக்கணும்னா இப்படி கிராஸ் கிராஸாக அப்படி இதை மாதிரி கட் பண்ணிக்கணும். இது சின்ன மிளகா, காரம் இல்லை இந்த மிளகா. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதை மாதிரி இப்படி கட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா குறை குறை குறைன்னு அரைச்சிருக்கும் பாருங்கள். ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது, சும்மா ஒரு திருப்பு திருப்பி எல்லாத்தையுமே சும் ரொம்பவும் ந வறுக்கக்கூடாது. இதுபோல் ஒரு கை ஒருக்கிற சூட்டு அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். எல்லாத்தையும் குறை குறைன்னு அரைச்சிருக்கிறேன். இப்போ நான் ஆல்ரெடி இங்கே பாருங்கள், மிளகாயில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சோண்டு கலருக்காக காஷ்மீர் மிளகா போடு, பசங்க சொன்னாங்க நல்லா இருக்குமா போடுன்னாங்க, அதனால் கொஞ்சம் போட்டிருக்கேன் பாருங்கள்.
இதை பாருங்கள். இப்போ இதோட நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோன்றதை பாருங்கள். கருஞ்சீரகம் அப்படியே போட்டுக்கலாம் நம்ம கொஞ்சமாக. வேணுங்கிறவங்க சேர்த்துங்க, வேணாங்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். அந்த மாதிரி மஞ்சள் கடுகு இல்லை நாங்கள் எப்படி பண்ணுறது அப்படின்னு யோசிக்காதீங்க. மஞ்சள் கடுகு இருந்தால் போட்டுங்க, இல்லாட்டி போனால் தேவையில்லை. வெறும் நம்ம கருப்பு கடுகவே நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா போதும். இதுக்கு இவ்வளவுக்கு மசாலா பத்தலைன்னு நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது பெருங்காயம். பெருங்காயம் உங்களுக்கு பிடிச்சா வேணுங்கிறவங்க சேர்த்துங்க, வேணாங்கிறவங்க விட்டுடுங்க, அதை பற்றி இல்லை. பெருங்காயம். அடுத்தது நம்ம கொஞ்சமாக எண்ணெய் பார்த்திங்கன்னா இந்த இதுலேயே கொஞ்சம் சுட வச்சு வச்சுருக்குறோம், அவ்வளோதான். வெத வெதன்னு சுட வச்சு வச்சுருக்குறோம். எண்ணெயும் நம்ம சேர்த்தாச்சு, உப்பும் சேர்த்தாச்சு. கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் புளிஞ்சு வச்சுருக்கேன், எலுமிச்சம்பழம் அதுக்கு கொஞ்சம் சேர்த்துப்போம். மஞ்சத்தூளையும் போட்டு உப்பையும் போட்டு நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் நேரம் ஊற வச்சு வச்சுருக்குறோம். அதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா திட்டமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் நம்ம காய வச்சு கூட நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் கம்மியாக இருந்ததுன்னா எண்ணெயை கா நல்லா சுட வச்சுட்டு ஆற விட்டு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். நம்ம நாங்கள் எங்கள்கிட்ட கடுகு எண்ணெய் இல்லை, நீங்கள் கடுகு எண்ணெயில் போடுறீங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் கடுகு எண்ணெய் இல்லாட்டி போனால் பரவாயில்ல, நல்லெண்ணெய் இருக்குல்ல நம்ம ஊரில், நல்லெண்ணெயில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சோண்டு நம்ம பூஞ்சங்காலம் வராததுனால நம்ம கொஞ்சோண்டு வினிகர் ஊற்றிக்க போகிறோம், அவ்வளோதான். நம்ம கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்குவோம். நிறையா சேர்க்கக்கூடாது வினிகர், எப்பவுமே நிறையா சேர்த்துக்கக்கூடாது, கொஞ்சமாக தான் நம்ம சேர்த்துக்கிறோம். ஏன்னா இதுக்கு நம்மளுக்கு கெட்டு போகாமல் அந்த பூஞ்சக்காளான்கள் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் வினிகர் சேர்த்துக்கிட்டோம், அவ்வளோதான். அடுத்தது நம்ம அந்த பாட்டிலில் எப்படி போடுறோங்கிறத நீங்கள் பாருங்கள். அதுதாங்க மெயினே. அந்த பாட்டிலில் எப்படி சேர்க்குறோம் போடுறோம் அப்படிங்கிறோம் இல்லையா, அதுதான் மெயினு. பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிலை நாங்கள் கண்ணாடி பாட்டில் வச்சுருக்குறோம். பிளாஸ்டிக்கில் நான் கிண்டுறது தான் வந்து நம்ம ஸ்டீல் பாத்திரத்தில் நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இடம் தாராளமாக வேணும் இல்லையா, ஊறுகாய் எப்படி மிக்ஸ் பண்ணுறது, அதனால் நம்மளுக்கு இதுக்கு தான் வந்து பாத்திரம் வேணும். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகாயும் பாருங்கள் என்ன அழகாக சூப்பராக ஸ்டைலாக காம்பை எடுத்துகிட்டு நறுக்கணும். காம்பை எடுத்துகிட்டு நல்லா தொடச்சிட்டு க்ளீனாக வெள்ளை துணியாட்டி நல்லா தொடச்சிட்டு அதுக்கு பிறகு ஊறுகாய் போடணும். காம்பெல்லாம் நான் எடுத்துருக்குறேன் பாருங்கள். நல்லா துணியாட்டி போட்டு நல்லா தொடச்சி எடுங்க. ஒரு டைம் ஈர துணியாட்டி, ஏன்னா கழுவக்கூடாது, இதை கழுவிட்டோம்னா மிளகாய்கள்லாம் கொத கொதன்னு போயிடும். அதனால் நல்லா ஈர துணியில், ஈர துணினா நல்லா புழிஞ்சிட்டு கொஞ்சம் ஓரளவு இருக்கும், அந்த துணியில் போட்டு தொடச்சிட்டு அடுத்தது நம்ம கொஞ்சம் நல்லா காஞ்ச துணியில் ஒரு டைம் தொடச்சி கொஞ்சம் நேரம் ஆற விட்டு வச்சுருக்கணும். வெய் கொஞ்சம் நிழலில் காற்றுல ஆற விட்டோம்னா அந்த ஈர பச பிசப்பெல்லாம் போயிடும். பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக நம்ம ஆயில் சேர்த்துக்கிறோம். இது பாட்டிலில் ஆயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து பார்த்திங்கன்னா இப்படி எல்லா இடத்துலையும் இப்படி பரவ விடணும்.
விட்டுட்டு இந்த பெருங்காயம் இருக்குது இல்லையா, பெருங்காயம் உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்குன்றவங்க பெருங்காயம் சேர்த்துங்க, பிடிக்கலன்னா அதை பற்றி ஒன்றும் இல்லை, உங்களுடைய விருப்பம் அது. பார்த்திங்கன்னா பெருங்காயம் இதில் கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு அதை சுற்றி, ஏன்னு கேட்டால் அந்த ஈர பச பசப்பு போகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் கொஞ்சம் பெருங்காயத்தை அடியில் போட்டுக்கிட்டோம். இப்போ போட்டாச்சு. நம்ம இந்த பாட்டிலில் எல்லாத்தையும் எடுத்து போட்டு கொஞ்சம் எண்ணெயும் கம்மியாக தான் இருக்குது, நம்ம கொஞ்சம் எண்ணெய் லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம இதை பார்த்திங்கன்னா மிளகா ஊறுகாய், பச்சை மிளகாய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது நம்மளுடைய நார்த்தங்காய் ஊறுகாய், இது நம்ம மாங்காய் ஊறுகாய் ட்ரையாக இருக்கிறது. இது ரெண்டுமே ட்ரை ஆனது. நம்ம ஆல்ரெடி ஒன் இயருக்கு முன்னாடி நம்ம இதை போட்டு வச்சுருந்தோம். அது நம்ம இந்த மசாலா இதுக்கு ரெடி பண்ண மசாலாவிலே தாளிச்சிட்டோம். இது இது எல்லாத்துக்குமே மூணுக்குமே ஒரே மசாலா தான், நம்ம ஒன்றும் வேறு வேறு எதுவும் செய்யலை. அதே மாதிரி இது நார்த்தங்காய்க்கும் ட்ரையாக அதை ரெடி பண்ணி வச்சாச்சு. இது எப்பவுமே கெடாதுங்க. கை போட்டு எடுக்கக்கூடாது, ஸ்பூனாட்டி தான் எடுக்கணும். முடிஞ்சால் மரத்தால் உள்ள ஸ்பூனாட்டி கூட எடுக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம குடும்ப கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.